வணக்கம். துளசி பூஜை. முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி சாவா மருந்தாகிய அமிர்தத்தை பெற முயன்றனர். அப்பாற்கடலிலிருந்து கற்பகத்தரு, ஐராவதம், காமதேனு, மகாலட்சுமி, சந்திரன் ஆகியன உண்டாயின. ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆனந்த கண்ணீர் பெருகி அத்திவலை அமிர்த கலசத்தில் விழுந்தது. அக்கலசத்தினின்று பச்சை நிறத்துடன் ஸ்ரீ துளசி மகாதேவி தோன்றினாள். துளசி, லட்சுமி, கௌதுஸ்பம் என்ற மூன்றை மட்டும் மகாவிஷ்ணு வைத்துக்கொண்டு ஏனையவற்றை தேவர்களுக்கு வழங்கிவிட்டார். துளசி தலத்தில் முப்பத்தி மூணு கோடி தேவர்கள், பனிரெண்டு சூரியர், எட்டு வசுக்கள், அஸ்வினி தேவர் இருவர் ஆகியோர் உரைகின்றனர். இலையின் நுனியில் பிரம்மன், மத்தியில் மாயோன் மற்றும் லட்சுமி, சரஸ்வதி, காயத்ரி, பார்வதி முதலானோர் வசிக்கின்றனர். துளசியை நினைத்தால் பாவம் போகும். துளசியை காப்பாற்றுபவன் பரமாத்மா ஆகிறான். துளசியை வழிபட்டால் ஆயுள் பலம், புகழ், செல்வம், மகப்பேறு முதலியன பெருகும். துளசி கட்டை, அதாவது துளசி காஷ்ட மாலையை கழுத்தில் அணிந்தால் பாவங்கள் நீங்கும். துளசி தீர்த்தத்தை பருகினவர் பரமபதம் செல்வர். ஆகவே துளசிக்கு தூப தீபம் காட்டி அதை வழிபடுவோர் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு வாழ்வார்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.